Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. நம்ம தினமும் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? என்ன டாப்பிக்கில் பார்த்துட்ருக்கோம்னா குரூப் 4 நியூ சிலபஸ் தான், ஓகேவா? அலகு 3 எழுதும் திறன்லேருந்து நமக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா 15 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அந்த 15 கொஸ்டின்ஸில் ஃபஸ்ட் நம்ம அந்த சொற்களை ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்கிறது, தொடர் வினைகள் அப்படின்னா செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழை, இது ஃபஸ்ட்டில் இருக்கும். செகண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு திணை. மரபு திணையில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா உயர்திணை இருக்கும், சரியா? திணை மரபு இருக்கும், பால் மரபு இருக்கும், கால மரபு இருக்கும், இளமை பெயர்கள், ஒலி மரபு, வினை மரபுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து இருக்கும். அதில் ஃபஸ்ட் நம்ம வந்து எல்லாமே வீடியோஸ் வந்து போட்டாச்சு. திணைனா என்ன, மரபுனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால மரபு, அதுக்கப்புறம் பால் மரபு, திணை மரபு, அதுக்கப்புறம் இளமை பெயர், அதுக்கப்புறம் ஒலி மரபு. இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினை மரபு தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, ஓகே. வினை மரபுனா என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு செயலை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து எப்படி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னோர் வந்து நம்ம ஏற்கனவே இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம பின்பற்றணும்னா அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வினை மரபு, ஓகேங்களா? இது வந்து நம்ம மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும், வேறு வழி வந்து கிடையாது. இதை வந்து நம்ம படித்தோம்னாலே ஓரளவுக்கு இதில் கொஸ்டின்ஸ் வந்து போட்டுடலாம், சரிங்களா? ஓகே, வினை மரபுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயலை தானே நம்ம சொல்லுவோம், வினைனாலே நம்ம செயல்னு சொல்லி சொன்னோம். செயலை ஒரு செயல் செய்கிறத அதை தான் நம்ம வந்து என்ன சொன்னோம், வினை அப்படின்னு சொல்லி சொன்னோம், சரியா? அப்பம் தின் ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்பம் தின். செகண்டு ஏர் ஒழு, கல் உடை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லை, ஓகே என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து போதும். ஃபஸ்ட்டு நம்ம புக் சோர்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இதில் இருந்து தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஈஸியாக 15 மார்க் கேட்குறாங்கன்னா 15 மார்க்கில் இதில் எப்படியும் ஒரு 10 கொஷின்ஸோ இல்லை ஒரு 8 கொஷின்ஸோ கேட்பாங்க. ஈஸியாக வந்து நம்ம வந்து அடிச்சிடலாம், சரிங்களா? சரி, ஓகே பாருங்கள். அப்பம் தின், ஏர் உழு, கல் உடை, காய்கறி அரி, நார்கிளி, இலைப்பறி, சந்தனம் பூசு, சோறு உண், தாள் அடி, கதிர் அறு, களை பறி, அம்பு எய், மரம் வெட்டு, கிளையை ஒடி, கூரை வேய், வரப்பு கட்டு, விதையை விதை, சரிங்களா? விதையை விதை. அடுத்தது பாருங்க, விறகை பிள, திரியை கொளுத்து, நெல் தூற்று, ஓகேவா? நெல் தூற்று. நெக்ஸ்ட் பாருங்க, தீ மூட்டு, பழம் தின், விடை கூறு, சோறு சமை, நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, கோலம் இடு, தயிர் கடை, விளக்கை ஏற்று, பால் பருகு, படம் வரை, உணவு பரிமாறு. அடுத்தது நூல் எழுது. நெக்ஸ்ட் நூல் எழுது, இட்லி அவி, பாடல் இயற்று இல்லைனா கவிதை இயற்று, தென்றல் வீசும், தோசை சுடு, தேனை நக்கு, தண்ணீர் குடி, பூ கொய். நெக்ஸ்ட் பாருங்க, மது அருந்து, வெற்றிலை தின், ஓவியம் வரைந்தனர். ஓகேவா? வரைந்தார், சிற்பம் செதுக்கினார், குடம் என்னது வனைந்தார், கூடை முடைந்தார், கூரை வேய்ந்தார், வீடு கட்டினார், வண்ணம் தீட்டினார், பாய் பின்னினார், சுவர் எழுப்பினார், உமி உருக்கினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். ஓகேவா? முறுக்கு தின்றான், தண்ணீர் குடித்தான், மாலை தொடுத்தாள், ஆடை நெய்தார், மரம் வெட்டினார். கண்டிப்பாக இது படிச்சிங்கனாலே ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுடலாம். அடுத்தது இந்த மாதிரி பாருங்கள், காய், கனி, முறுக்கு இதெல்லாமே தின்னுன்னு சொல்லுவோம். பால், மோர், பழச்சாறு இதெல்லாமே பருகுதல். ஊறுகாய், பச்சடி, தேன் இதெல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம்? ஊறுகாய் தேனாக இருந்தால் நம்ம நக்கி தான் சாப்பிடுவோம். திலகம் அப்படின்னா திலகம் இடுறது. அடுத்தது மாலை பூ அப்படின்னா சூடுறது. அதுக்கப்புறம் மணப்பொருட்கள் வாசனையை பூசுதுன்னு சொல்லுவோம். சேலை சட்டைனா நம்ம உடுத்தல். தாலி அப்படின்னா கட்டுதல். மேளம்னா கொட்டுதல். புல்லாங்குழல் அப்படின்னா ஊதுதல். அடுத்தது சங்குனா என்ன வரும்? முழங்குதல் வந்து வரும். கத்தி அப்படின்னா வெட்டுதல், குத்துதல். ஈட்டி அப்படின்னா எரிதல். அம்பு அப்படின்னா எய்தல். குண்டு அப்படின்னா வெடித்தல். இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரியா? சரி, கொஸ்டின் நம்ம வினை மரபுல இருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா 46 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த இது படிச்சுட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த இது படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கனாலே போதும். சரிங்களா? முடை அப்படின்னு என்ன பார்த்தோம்? கூடை, முடை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோமா? நெக்ஸ்ட்டு இல்லத்தின் அருகே கூரைன்னா என்ன பார்த்தோம்? வேந்தனர் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? நெக்ஸ்ட்டு மலர்விழி நேற்று மலர் என்ன பார்த்தோம்? மலர் கொய்தாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? அடுத்தது வலுவற்ற தொடர். கயல் பானை வனையை கற்றுக்கொண்டாள். சரியா? பானை வனையை அவன் என்ன பண்ணுறா? கற்றுக்கிறா, அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது மரபு பிழை உள்ள தொடர் என்ன அப்படின்னா பூப்பறி. பூ பறினா வரும், பூ கொய் தானே வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் சோறு உண், சோறு உண்ணுன்னு வரும். அடுத்தது சோறு உண்ணு தான் ரிப்பீட்டட் கொஸ்டின். வினை மரபு. பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு என்ன? பால் பருகினான்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட்டு சரியான தொடர். பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. நெக்ஸ்ட் இல்லத்தின் அருகே புதிதாக கூரைன்னு என்ன பண்ணும்? வேந்தனர் நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் மரபு வலுவற்ற தொடர் என்ன அப்படின்னா பாருங்க, குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். சரிங்களா? மண்பானைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வனைந்தான் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தது மரபு பிழையற்ற தொடர் என்ன அப்படின்னு பாருங்க, கொடியிலுள்ள மலரை கொய்து வா. சரிங்களா? கொடி பறிச்சுவான்னு சொல்ல மாட்டோம், கொண்டு வான்னு சொல்ல மாட்டோம். சரிங்களா? என்ன சொல்லுவோம்? கொய்து வா அப்படின்னா மலர்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? பூ கொய் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். சரியா? அடுத்தது கொடியிலுள்ள மலரை கொய்து வா, ரிப்பீட்டட் கொஷின். நெக்ஸ்ட்டு கொடியிலுள்ள மலரை கொய்து வா, ரிப்பீட்டட் கொஷின். எத்தனை டைம்ஸ்? 3 டைம் வந்து நமக்கு ரிப்பீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் கயல் பானைனாலே என்ன பண்ணோம்? பானை வந்து வனையன் தான் பார்த்துருக்கோம், கற்று கொண்டாள். அடுத்தது நேற்று தென்றல் காற்று அடித்தது. நம்ம என்ன சொல்லுவோம்? அடித்ததுன்னு சொல்ல மாட்டோம், வீசியதுன்னு சொல்லி சொல்லுவோம். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் அப்படி தான் வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்தது சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்னது? தண்ணீர் குடித்தான். ஓகேவா? தண்ணீர் குடித்தான், பால் பருகினான் தான் வரும். அடுத்தது பாருங்க, தண்ணீர் குடித்தான்.
வலுவற்ற சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். இல்லத்துக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க? கூரை வேய்ந்தனர். பால் பருகு, பால் பருகு, முறுக்கு தின். சரியா? அந்த மாதிரி சொல்லுவோமா? அடுத்தது சோறு தின்றான். சோறு தின்றான்னு சொல்ல மாட்டோம், உண்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கூடை முடைந்தார், கூடை முடைந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பால், பால் பருகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பால் பருகு அப்படின்னுவோம். வளவன் பழம் சாப்பிட்டான். ஓகேவா? சாப்பிட்டான்னு சொல்ல மாட்டோம், தின்றான். சரியான வினைமரபு. ஓகேவா? அடுத்தது கூடை முடை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அடுத்தது கொடியிலுள்ள மலரை எடுத்து வா, கொய்து. ஓகேவா? கொய்து. இது ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான். 5 டைம் மேலே இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா? பால் குடித்தான் அப்படின்னு சொல்லுவோம், பால் பருகினான்னு சொல்லுவோம். அடுத்தது தண்ணீர் குடித்தான், சரியான வினைமரபு, தண்ணீர் குடித்தான். அடுத்தது பாருங்க, சோறு உண், முறுக்கு தின், அந்த மாதிரி தானே பார்த்தோம். சோறு உண், முறுக்கு தின். அடுத்தது பாலாக இருந்தால் பருகு, தண்ணீர் குடி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சுவர், சரியான சொல் என்ன? சுவர் எழுப்பினான், சுவர் எழுப்பினான். மரபு பிழையற்றதை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லலாம்? கூடை முடைந்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? கூடை முடைந்தான். அடுத்தது இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் அப்படின்னு தான் சொல்லுவோம். கூடையாக இருந்தால் தான் முடைந்தார் சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வலுவற்ற சொல்லு, சிற்பி சிலையை வார்த்தான் தான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது நாற்று அப்படின்னா நடுறது, நீர் அப்படின்னா பாய்ச்சறது, கதிர் அப்படின்னா அறுக்கிறது. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? களை அப்படின்னா பறித்தல் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? ஆப்ஷன் ஏ வந்து வரும். ஓகே. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு கொடுத்துருக்காங்க. பானை வனைதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது சோறு உண் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தது சோறு உண்டான், சரியான சொல் என்னது? உண்டான் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது கொடியிலுள்ள மலரை கொய்துவா. ஒரு 6 டைம், இதோட 6வது டைமாக இந்த கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. கொடியிலுள்ள மலரை கொய்துவா. ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஓகே, கூரைனாலே வேந்தனர் தான் நமக்கு தெரியும். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேந்தனர் தான் இதுக்கும். இந்த கூரை வேந்தனர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. சோறு உண், சோறு, இந்த சோறு உண்ணும் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது முறுக்கு உண்டார், பொருந்தா வினைமரபை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? முறுக்கு உண்டார்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. பாருங்க, அம்பு எய்தார் ரைட், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தார். முறுக்கு உண்டாரா வரும், தப்பு தானே. என்ன வரும்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது மரபு பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. கூரை போட்டனர்னா வரும், தப்பு. கூரை வேய்ந்தனர். அடுத்தது தவறான வினைமரபு. சரியா? பால் பருகினான் தான் வரும், பால் குடித்தான் இருக்கு. ஸோ நமக்கு தவறானது ஆப்ஷன் டி. ஓகே, நெக்ஸ்ட் பொருந்தாத வினைமரபு தான். சுவர் எழுப்பினான் வரும், ஆனால் சுவர் கட்டினான் இருக்கு, அப்போ தப்பா? ஓகே. அடுத்தது பாருங்க, இது ஈஸியாகவே போடலாம். கூரை வேய்ந்தான். ஓகேவா? கூரை வேய்ந்தான், ஓலை முடைந்தான், பானைனா வனைந்தான், தேங்காய் அப்படின்னா கொய்தான், தேங்காய் அப்படின்னு என்ன வரும்? கொய்தான் வந்து வரும். சரியா?
ஓகே, அவ்வளோதான் நமக்கு இதில் ஒரு கேட்ட 48 கொஷின்ஸு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைனாக எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே முடிஞ்சிருச்சு. இந்த லாஸ்ட் டைம் போகும்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட் போட்டு இப்போ நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா திணை மரபு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் பால் மரபு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் கால மரபு சொல்லியிருக்கேன், இளமை பெயர்கள் வந்து நான் வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன், அடுத்து ஒளி மரபு போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் வினை மரபு இன்றைக்கி வந்து பார்த்தோம். அடுத்தது இன்னும் என்ன பார்க்கணும் அப்படின்னா தொகை மரபு மட்டும் பார்க்கணும். ஓகே, தொகை மரபு மட்டும் பார்த்தோம்னா நமக்கு ஓவர்ஸ். ஓகே, இதை நீங்கள் டெய்லியுமே ஒரு 10 நிமிஷம் கூட நம்ம வீடியோஸ் இருக்காது, பார்த்து ரைட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.